அதாவது மேஷ ராசிக்கு விரய பாவத்தில் இருக்கார். இந்த நாலு மாதம் விரயம் தாறுமாறாக ஆகும். செலவு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து மேஷத்துக்கு வந்து இது விரய சனி, அது ஏழரை சனியில் விரய சனின்னு சொல்லுவோம். ஸோ அது வக்ரகதியில் சனி இருக்கார். சனி வக்ரமாகும் போது என்ன நடக்குது அப்படின்னா தீவிரம் அடையுது. ஒரு கிரகம் சாதாவா இருக்கும்போது கொஞ்சம் சாதாரண பலன்களையும், வக்ரமாகும் போது தீவிரமான பலன்களையும் கொடுக்கும். அதுதான் முக்கியம். இப்போ ராகு கேது எல்லார் ஜாதகத்திலையும் வக்ரம் தான். ஸோ அதனால தான் ராகு கேதுவை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ ராகு கேது வருதா, இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சனி நாலு மாதம் வக்ரகதியில் ஆகும்போது இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விரயம் எங்கேருந்து வருது, யார் மூலியமா வருதுன்னே சொல்ல முடியாது. செலவு தாறுமாறாக இருக்கும். ஸோ செலவுல ரொம்ப உஷாராக இருக்கும். இது விரயம்னா பணம் மட்டும் கிடையாது, உழைப்பு கூட. நீங்கள் நல்லா கடுமையாக உழைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கிறீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பேர் கடைசி நேரத்தில் டோட்டலி அந்த ப்ராஜெக்ட்க்கு சம்மந்தமே இல்லாத, அந்த உழைப்புக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஒரு நபருக்கு அந்த பேர் போயிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாம் வீணாகும்.